கரூர் துயர சம்பவ விவகாரத்தில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரின் முன்ஜாமீன் மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது தவெக மற்றும் அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை காட்டமாக முன்வைத்தனர். விசாரணையின் போது என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். தவெக தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர், தொண்டர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, வேண்டுமென்றே மக்களை காக்க வைத்து தாமதமாக வந்தது போல் கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட செயல் அல்ல, நடந்தது விபத்து. இருவர் ஒட்டுமொத்த மக்களையும் கட்டுப்படுத்த இயலாது. மக்கள் மீது குற்றமல்ல, இது குற்றம் சுமத்தும் நோக்கமும் அல்ல. அதிகளவில் மக்கள் போக்குவரத்து உள்ள பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதால் இருபக்கமும் மறைக்கும் நிலை வருமென காவல்துறை அனுமதி மறுத்திருக்க வேண்டும். எங்களுக்கு அது குறித்து தெரியவில்லை. ஒட்டுமொத்த மக்களும் கூடியிருந்த நிலையில் காவல்துறை தடியடி நடத்தியுள்ளனர். வெவ்வேறு இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்திய போது மக்கள் கூட்டம் வந்தது. இங்கும் வருமென காவல்துறை கணித்திருக்க வேண்டும். நாங்கள் அதில் புலமை பெற்றவர்கள் அல்ல. ஒரு நாளைக்கு முன்பாகவே வேறு இடத்தில் நடத்த அனுமதி கோரி முறையிட வந்தோம். அன்று முறையிட இயலவில்லை. அதனால் வேலுச்சாமிபுரத்தில் நடத்தும் நிலை வந்தது என்று கூறினர். மேலும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு தீயணைப்பு துறையினரிடமும் பிளக்ஸ் பேனர்கள் வைக்க அனுமதி பெறப்பட்டது. விபத்துகளை விபத்துகளாக பார்க்க வேண்டும். அதற்காக பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் மீது எப்படி வழக்கு பதிவு செய்ய முடியும்? கூட்டத்தை மேலாண்மை செய்யும் பொறுப்பு முழுக்க அரசிற்கே உள்ளது. கட்சித் தலைவரை பார்ப்பதற்காக கூட்டத்தினர் காத்திருக்கின்றனர். சிலர் கூட்டத்தில் காலணி மற்றும் சில ரசாயனங்களை எறிந்தனர். உடனே காவல்துறையினர் எவ்வித எச்சரிக்கையும் கொடுக்காமல் தடியடி நடத்தினர். இதன் காரணமாகவே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. காவல்துறையினரே சரியாக கையாள தவறிவிட்டனர் என்று தவெக சார்பில் வாதிடப்பட்டது. அரசு தரப்பில் எந்த சாட்சியும் ஆவணங்களும் இல்லாமல் இவ்வாறு குற்றம் சுமத்துவதை ஏற்க முடியாது என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல தவெக தரப்பில் மனுதாரர்கள் மீது பதியப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் ஜாமீன் வழங்கக்கூடியவையே, மரணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் எனும்போது அதற்கான பொறுப்பு வேண்டும் தானே என கேள்வி எழுப்பினார். அதற்கு தவெக தரப்பில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் நான் அல்ல, மாவட்ட செயலாளர் மதியழகன் தான். அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் குற்றம் செய்யவில்லை. காவல்துறையே சரியாக கையாள தவறிவிட்டது. எச்சரிக்கையின்றி தடியடி நடத்தப்பட்டதன் காரணம் என்ன? 41 பேரின் உயிரிழப்பால் சொல்ல வார்த்தைகளின்றி வேதனையில் இவற்றை முன்வைக்கிறேன் என குறிப்பிட்டார். மேலும் இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்ட இடத்தை தவெக தலைவர் அடையவே ஒரு மணி நேரமானது. கூட்டம் அதிகம் இருப்பதால் நிகழ்வை ரத்து செய்யுமாறு காவல்துறை கூறியிருக்கலாம். அதற்கான அதிகாரம் அவர்களுக்கு உள்ளது. ஆனால் கடமையை செய்யாமல் காவல்துறையினர் கட்சியினர் மீது குற்றம் சுமத்துகின்றனர். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மறைவின் போதும் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இருவர் உயிரிழந்தனர் என தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. அரசு தரப்பில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சிலர் இன்னமும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
105 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலுக்கு காரணமானவர் யார் என கண்டறிய விசாரணை அவசியம். அது தற்போது தொடக்க நிலையிலேயே உள்ளது. மனுதாரர் இருவரே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். 41 பேர் மரணத்தில் தங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கிறது என கேட்கிறார்கள். 12 மணிக்கு கட்சித் தலைவர் வருவார் என இவர்கள்தானே அறிவித்தார்கள் என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி, ஆனால் அனுமதி 3 முதல் 10 மணி வரை வழங்கப்பட்டுள்ளதே என கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பில் 41 பேரின் உயிரிழப்புக்கு பொறுப்பான தகவல்களை வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது என கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பில் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை, ஆனால் நடத்தினார்கள் என தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறெனில் நிகழ்வை ரத்து செய்திருக்கலாமே என நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பில் மேலும் பிரச்சனை எழக்கூடாது என்பதற்காகவே அவ்வாறு செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆயிரக்கணக்கான காலணிகள் கிடந்தன, ஆனால் தண்ணீர் பாட்டில்கள் இல்லை. இந்நிகழ்வு துரதிருஷ்டவசமானது, ஆனால் நிகழ்வு நடத்தும் இவர்கள் காணாமல் போய்விட்டனர். ஒரு பொறுப்பான அரசியல் கட்சி பொறுப்பாளர்கள் செய்யும் வேலையா இது? தொண்டர்கள் மீது போதிய கவனம் செலுத்தாமல் போதிய ஏற்பாடுகளையும் செய்யாமல் மக்களை கூடுவதற்கு அழைத்துவிட்டு தலைமறைவாவது ஏற்கத்தக்கதல்ல. மக்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த காவல்துறையினர் முயன்றனர். உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இரவு 7 மணிக்கு துயர சம்பவம் நிகழ்ந்தது. கட்சியினரால் தான் அவர்களின் தொண்டர்களை கட்டுப்படுத்த இயலும். இதுபோன்ற அறிவிப்பை அவர்கள் ஒருபோதும் செய்யவில்லை. பெரும்பாலானவர்கள் நீரிழப்பின் காரணமாகவே உயிரிழந்ததாக உடற்கூறு ஆய்வில் தெரியவந்துள்ளது. தலைமறைவாவது ஏற்கத்தக்கதல்ல. விசாரணை செய்தால் மட்டுமே உண்மை தெரியவரும். கேரவனில் 4 மூலைகளிலும் சிசிடிவி இருக்கும், அவற்றை வழங்க வேண்டும். விசாரணை தொடக்க நிலையில் உள்ளது. இந்த நிலையில் முன்ஜாமீன் வழங்கினால் விசாரணை செய்வது கடினம். கட்சியினரின் பொறுப்பற்ற தன்மையால் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆகவே முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டது. விசாரணைக்கு பின் விசாரணை தொடக்க நிலையில் இருப்பதால் ஜாமீன் வழங்க முடியாது என கூறி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரின் மனுக்களை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர்.